அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நடைப்பயணம். தஞ்சாவூரில் இன்னைக்கு மாண்புமிகு கலெக்டர் மேடம் அவங்க, எங்கள் ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் மேடம், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் சார்பாக இந்த நடைப்பயணம் நடைபெற்றது. இது எதுக்காகனா, வயிற்றில் குழந்தை கர்ப்பம்னு தெரிஞ்ச உடனே பக்கத்தில் உள்ள பால்வாடியில் பதிவு பண்ணிக்கோங்க. அங்கே மாவு, சத்து மாவு கொடுப்பாங்க. அதை எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அது குழந்தைக்கு எவ்வளோ நல்லது, கர்ப்பிணி தாய்மாருக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. 5 வயதுக்கு உள்ள உள்ள குழந்தைக்கு வரைக்கும் எங்களோட பால்வாடியில் கொண்டு வந்து விடுங்க. அவங்கள வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எப்படி ரெடி பண்ணணும், அதே மாதிரியே அந்த குழந்தைக்கு நல்ல பழக்கம் ஒழுக்கம் எல்லாமே எங்கள் அங்கன்வாடி டீச்சர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. கர்ப்ப காலத்தில் அந்த தாய் எப்படி இருக்கணும், குழந்தை எப்படி பிரசவத்துக்கு போகணும், எப்படி குழந்தைக்கு 1 மணி நேரத்துக்குள்ளே சீம்பால் கொடுக்கணும், எல்லா ஒரு விழிப்புணர்வையும் எங்கள் அங்கன்வாடி டீச்சர் சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு பேரணி தான். அதுக்கப்புறமா ஊட்டச்சத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வும். இது போல் வீடியோஸ்லாம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.